ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ராகி மாவை வச்சு ஒரு புது ரெசிபி பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வெல்லம், அது கூடவே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் ஏன் கரைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அதில் தூசி ஏதாவது மண் ஏதாவது இருக்கும், கல் மண். அதனால கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேங்காய் தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கோம். அந்த திருவி வச்ச தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வறுத்து சேர்க்க போகிறோம். வறுத்து சேர்த்தா தான் தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நாள். அதனால தான் நெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ராகி மாவோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வெள்ளை பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அது ரொம்ப பாகு மாதிரிலாம் வேணாம், ஓரளவுக்கு காசுனா போதும். இல்லைன்னா வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். அதை எடுத்து நம்ம வந்து இப்போ அந்த மாவோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ரொம்ப நிறைய தண்ணியான மாதிரி ஆகிடும். அதனால தான் சொல்கிறோம், இனிப்புமே ரொம்ப ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பட்டர் பேப்பர் இருக்குங்களே, அதில் கொஞ்சமாக ஆயில் தடவிக்கோங்க. ஆயில் இல்லை நெய் எது வேணுமோ தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சி அதில் வச்சு தட்டிக்கோங்க. நம்ம வந்து பெருசாக தட்ட போகிறோம், ஸோ கையிலலாம் வச்சு தட்ட முடியாது. இது பாருங்கள், இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இது தட்டிட்டு நம்ம அடுப்பில் போட போகிறோம். ரொம்ப தடியாக வேணாம், ரொம்ப மெலிசாக வேணாம், ஒரு குறிப்பிட்ட சைஸ் இருந்தால் போதும். இதை தட்டி பேனில் போட்டுக்கலாம். பேனில் ஆயில் ஊற்றிட்டு போட்டுக்கலாம். இதை பட்டர் பேப்பரில் ஆயில் போட்டுட்டு போட்டிங்கன்னா அப்படியே திருப்பினோடனே வந்துடும். அதனால தான் இந்த பாருங்கள், அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா ரெண்டு பக்கமும் வேக வைக்கலாம். நீங்கள் எண்ணெய் நெய் எது வேணால் ஊற்றி வேக வைக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராகி அடை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. Thank you friends.